கிறிஷை முத்துவோட காரில் பார்த்ததும் மீனாவும் முத்துவும் ஷாக் ஆயிட்டாங்க. கிறிஷை காப்பாற்றி அதுக்கப்புறம் மீனாவோட அம்மா வீட்டில் விட்டுட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூலில் நடந்ததெல்லாம் கேட்குறாங்க. அந்த சார் சொன்னதுக்கப்புறம் தான் வந்து இந்த மாதிரி கிறிஷ் பயந்து தான் ஓடி போயிட்டான் அப்படின்ட்டு தெரியுது. அதுக்கப்புறம் ஸ்கூலில் ரோஹிணிகிட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி விஷயத்த சொல்கிறாங்க. ரோஹிணியும் அவங்க ஃப்ரெண்டும் இருக்காங்க. ரோஹிணி அவங்க ஃப்ரெண்டை நீ போய் பேசு, ரோ கிறிஷோட அம்மா என் ஃப்ரெண்டு தான் சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லி அவங்கள போக சொல்கிறாங்க. மீனாவும் முத்துவும் அவங்க ஃப்ரெண்டை பார்க்குறாங்க. ஏங்க இப்போ கூட அவங்க அம்மா வரமாட்டாங்களா, பையன் காணாமல் போயிருக்கான், இப்போ கூட அங்கே என்னங்க வேலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க லீவு கேட்டாங்களாமாங்க, லீவு தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க எப்போ வராங்களாமான்னு கேட்குறாங்க. வந்துடுவாங்க அப்படிங்கிறாங்க. வரட்டு வரட்டு, நானும் அவங்கக்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் மீனா அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட ஏன் கிறிஷுக்கு பாட்டி இருக்கையில் உங்களை கார்டியனாக போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க பாட்டிக்கு உடம்பு சரியில்லை அதனால தான் அப்படிங்கிறாங்க. நம்பர் கேட்குறாங்க. ஆனால் அவங்க ஃப்ரெண்டு நம்பர் கொடுக்காம போயிடுறாங்க. இங்கே வீட்டில் நடந்த விஷயத்தெல்லாம் முத்து வந்து சொல்கிறாரு. அதுக்கு விஜய் வந்துட்டு இவங்களுக்கு வேறு வேலையே இல்லை, தேவையில்லாத வேலையெல்லாம் தலையில் தூக்கி போட்டுட்டு இருப்பாங்க, அவங்க அம்மாக்கே அக்கறை இல்லாமல் போயிட்டாங்க, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் அந்த பையனை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவன் இங்கெல்லாம் வரமாட்டான், எங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரோஹிணி மேலே கொஞ்சம் டவுட் வருது முத்துக்கு. முத்து இருந்துட்டு அவங்க அம்மா இங்கே வரணும், அவங்க அம்மா வரலைன்னா நான் யாருன்னு கண்டுபிடிச்சி.